1400 வருடங்களுக்கு முன்பாக சேர நாட்டை ஆண்டு வந்த சேரமான் பெருமாள் தொன்மையான சேர வம்சத்தை ஆண்டு வந்த புகழ்மிக்க தமிழ் மன்னனாவார். இவரது ஆட்சியின் கீழ் இன்றைய கேரள மாநிலமும் தமிழகத்தின் தென்பகுதியும் இருந்தது. அப்போது சேர நாடு அரேபியர்களுடன் வியாபார கப்பல் தொடர்பை கொண்டிருந்தது. பல்வேறு கிறிஸ்தவ மதத்தினரும் யூத மதத்தினரும் அப்போது சேர நாட்டுக்கு வந்து கொண்டிருந்தனர். மக்காவில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் மதத்தை மக்களிடையே அறிமுகம் செய்து கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் ஒரு நாள் இரவு தனது மாளிகையில் நிலவை ரசித்து கொண்டு இருந்த சேரமான் பெருமாள் திடீரென்று நிலவு இரண்டாக பிரிந்து மறுபடியும் ஒன்று சேருவதை அவர் மிக ஆச்சரியத்தோடு கண்டார். அந்த அதிசய நிகழ்வை பற்றி அவர் பலரிடமும் விசாரிக்க துவங்கினார். அப்போது சேர துறைமுகத்துக்கு வந்த ஒரு அரபியர் கூட்டம் அது பற்றி தங்களுக்கு தெரியும் என கூறியதை கேட்ட சேரமான் பெருமாள் அவர்களை தனது அரண்மனைக்கு வரவழைத்து விசாரிக்க துவங்கினார். அப்போது அவர்கள் தங்கள் நாட்டில் இறைத்தூதர் ஒருவர் தோன்றியிருப்பதாகவும் அவர் பெயர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனவும் அவரே இறை மறுப்பாளர்களை நம்ப வைப்பதற்காக இந்த நிலவை இரண்டாக பிரித்து மீண்டும் அதை ஒன்று சேரும் அதிசயத்தை நடத்தியதாகவும் கூறினர். இதில் மிகவும் ஆர்வம் ஏற்பட்ட சேரமான் பெருமாள் அந்த அரபியர்களிடம் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு மிகவும் ஆர்வமாக இருப்பதாகவும் அதனால் தன்னையும் மக்காவிற்கு அழைத்து செல்லுமாறும் சேரமான் பெருமாள் அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். அவ்வாறே மக்காவிற்கு சென்ற சேரமான் பெருமாள் அங்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். பின்பு தன்னுடைய பெயரை தாஜுத்தீன் என்பதாகவும் மாற்றிக்கொண்டார் என்பதாக வரலாற்றில் குறிப்பிடப்படுகின்றன. அதற்கு பின்பாக இந்தியாவில் இஸ்லாம் மதத்தை பரப்பும் பொருட்டு நபித்தோழர்களில் ஒருவரான மாலிக் பின் தீனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்பவருடைய தலைமையில் பல போதகர்களை அழைத்து கொண்டு நாடு திரும்பினார். ஆனால் திரும்பும் வழியிலே ஏமன் நாட்டில் உள்ள ஜாபர் துறைமுகத்தில் நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறார் சேரமான் பெருமாள். அவருடைய உடல் அங்கேயே அடக்கம் செய்யப்படுகிறது. ஆனாலும் அதன் பிறகும் தங்கள் பயணத்தை தொடர்ந்த மாலிக் பின் தீனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் குழு சேர நாட்டை அடைந்தது. அங்கு மன்னர் குடும்பத்தை சந்தித்த அவர்கள் சேரமான் பெருமாள் இறந்ததை அவரிடத்தில் கூறிவிட்டு அவர்கள் எழுதிய ஒரு கடிதத்தை அவரிடம் கொடுக்கின்றனர். அதில் சேரமான் பெருமாள் அவர்கள் தங்கள் குடும்பத்தார்களுக்கு இஸ்லாம் மதத்தை பரப்புவதற்கு மாலிக் பின் தீனார் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு உதவுமாறும் அவர்களுக்காக பல மசூதிகளை கட்டுமாறும் பணித்திருந்தனர். அதை ஏற்று மன்னர் குடும்பமும் இஸ்லாம் மதத்தை பரப்புவதற்கும் மசூதிகளை கட்டுவதற்கும் மாலிக் பின் தீனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உதவி செய்தனர். அதன் பெயரில்தான் மாலிக் பின் தீனார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கிபி 629 கொடுங்கநல்லூரில் முதல் மசூதியை கட்டினார். இவ்வாறு சேரமான் பெருமாள் அவர்களின் உதவியினால் கட்டப்பட்ட இந்தியாவின் முதல் மசூதி சேரமான் அவர்களை நினைவு கூறும் பொருட்டு சேரமான் ஜும்மா பள்ளிவாசல் என்றே இன்றும் அழைக்கப்படுகின்றன.